சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும், இல்லை கிட்னி ரிலேட்டடாக நமக்கு ப்ராப்ளம் இருக்குங்க, அதுலேருந்து எனக்கு நல்லா ஒரு ரெமெடி கிடைக்கணும். அப்படி கிட்னியை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு எந்தெந்த ஜூஸ் நமக்கு குடித்தா ரொம்ப நல்லது? மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் நமக்கு உருவாகுதுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வாட்டி ஸ்டோன் உருவாச்சுங்க, நான் வந்து சர்ஜரிலாம் பண்ணி அதை ரிமூவ் பண்ணி ரொம்ப சிரமப்பட்டேங்க, திரும்ப ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வருது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்கக்கூடியவங்க சிறப்பான முறையில் சித்த மருத்துவம் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நம்ம சொல்லக்கூடிய உணவு முறைகள், அதே மாதிரி மருந்துகள் சரியாக நீங்கள் எடுக்கும்போது சிறுநீரக பிரச்சனையிலேருந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என்னங்க பண்ணலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக யூரிக் ஆசிட் லெவல் குறையணும், கிட்னி ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கணும், கிட்னியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு ரிமூவ் ஆகணும்னா இந்தந்த ஜூஸஸை நம்ம குடிச்சிக்கலாம். சித்த மருத்துவத்திலும் இருக்கக்கூடிய மருந்துகளை நான் சொல்கிறேன். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும், இல்லை கிட்னி ரிலேட்டடாக நமக்கு ப்ராப்ளம் இருக்குங்க, அதுலேருந்து எனக்கு நல்லா ஒரு ரெமெடி கிடைக்கணும். அப்படி கிட்னியை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு எந்தெந்த ஜூஸ் நமக்கு குடித்தா ரொம்ப நல்லது? மெயினாக பார்த்தோம்னா கிட்னியில் ரீனல் கால்குலை அப்படின்ற ஒரு விஷயம், சிறுநீரகத்தில் நமக்கு கற்கள் உருவாவதுன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ கிட்னி ஸ்டோன்ஸ் நமக்கு உருவாகுதுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வாட்டி ஸ்டோன் உருவாச்சுங்க, நான் வந்து சர்ஜரிலாம் பண்ணி அதை ரிமூவ் பண்ணி ரொம்ப சிரமப்பட்டேங்க, திரும்ப ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வருது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்கக்கூடியவங்க இருக்கீங்க. அப்போது டெய்லி நம்ம உணவில் இதை எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும்னா என்னென்ன உணவுகள் நம்ம எடுத்துக்கலான்றதை பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே நம்ம கிளினிக்ல பத்து வருடங்களுக்கும் மேலாக சிறுநீரக பிரச்சனைகளுக்கு சிறப்பான முறையில் சித்த மருத்துவம் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நம்ம சொல்லக்கூடிய உணவு முறைகள், அதே மாதிரி மருந்துகள் சரியாக நீங்கள் எடுக்கும்போது சிறுநீரக பிரச்சனையிலேருந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கிட்னி ரிலேட்டடாக நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா? எனக்கு வந்து ரீனல் கால்குலே இருக்குங்க, கிட்னி வந்து சுருக்கம் ஏற்பட்டுச்சு, குளோமருலர் நெஃப்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். So cortico medullary differentiation very poor அப்படின்ற மாதிரிலாம் ஸோ நமக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கும். ரீனல் பேரன்கைமல் டிசீஸ் இது எல்லாமே சொல்கிறாங்க. என்னங்க இது என்னன்னே தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்னி வந்து ஒரு சாதாரண விஷயமோ ஒரு சாதாரண உறுப்போ கிடையாது. நம்ம உடலில் முக்கியமான பணியை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆர்கன். அதுவும் ஐம்பூதத்தில் நீர்பூதத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்னிஸ் தான். நம்ம பண்ணக்கூடிய தவறுகள் என்னென்ன? அதிகமான உப்பு சார்ந்த உணவுகள் நம்ம சாப்பிட்றோம். ஸ்நாக்ஸ் வந்து நம்ம நிறைய சாப்பிட்றோம். கிட்ஸ்லாம் சொல்லவே வேண்டாம். ஸோ அவங்க சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸில் நிறைய உப்பு சுவை நிறைஞ்சிருக்குங்க. இந்த உப்பு சுவை உள்ளே போக போக நமக்கு என்ன ஆகுதுன்னா அது கற்களாக மாறவோ இல்லை கிட்னியை சுருக்கம் ஏற்படுத்தவோ வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துக்கோங்க. மெயினாக நம்ம சாப்பிட வேண்டியது நம்ம அதிகமாக ஆக்சிலேட் இருக்கக்கூடிய உணவுகளோ இல்லை பொட்டாசியம் இருக்கக்கூடிய உணவுகளோ உப்பு சோடியம் குளோரைடு இருக்கக்கூடிய உணவுகளோ கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிட்டா நமக்கு நல்லது. அப்போ கிட்னி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முக்கியமாக கிட்னியில் ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா ஃபஸ்ட்டு ஒரு சிலருக்கு இந்த யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா? ஸோ பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது யூரிக் ஆசிட் லெவல் உங்கள் உடலில் அதிகமாக தெரியும். யூரிக் ஆசிட் லெவல் இருந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்? யூரின் போகும்போது ஒரு பேர்னிங் சென்சேஷனோ, நார்மலாக யூரின் போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு ஃப்ளோ வந்து குறையிறது, திரும்ப யூரின் போகிற மாதிரியே ஒரு சென்சேஷன். முக்கியமாக பிக் டோ, கால் பெருவிரல்ல கட்டை விரல்ல வலி இருக்கும். கட்டை விரல் வந்து உடலோடு சேரக்கூடிய அந்த இடத்துல நல்ல வீக்கம் இருக்குங்க, தாங்க முடியாத வீக்கம், வலி. நம்மளால வந்து செப்பல்ஸ் யூஸ் பண்ண முடியாது, ஷூ கண்டிப்பாக போட முடியாது, ஒரு ஸ்வெல்லிங், ரெட்னஸ் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி உடல்ல ஏற்படக்கூடிய பல வகையான தொந்தரவுகள்ல இந்த யூரிக் ஆசிட் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குது. இந்த யூரிக் ஆசிடும் வந்து பார்த்தோம்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் தான். ஸோ அப்போது கிட்னியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படும் போதோ, ஃபங்க்ஷனில் மாறுபாடு ஏற்படும் போதோ யூரிக் ஆசிட் உடலில் தேங்க ஆரம்பிச்சிடும். சின்ன சின்னதாக கிறிஸ்டல்ஸ் மாதிரி தேங்க ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி தேங்க ஆரம்பிச்சதுனா தான் யூரிக் ஆசிட் லெவல் உடலில் அதிகமாகி பல வகையான பிரச்சனைகளை உடலில் ஏற்படுத்துது. இதற்கு என்னங்க பண்ணலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக யூரிக் ஆசிட் லெவல் குறையணும், கிட்னி ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கணும், கிட்னியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு ரிமூவ் ஆகணும்னா இந்தந்த ஜூஸஸை நம்ம குடிச்சிக்கலாம். சித்த மருத்துவத்திலும் இருக்கக்கூடிய மருந்துகளை நான் சொல்கிறேன். பேசிக்காக பார்த்தோம்னா வெள்ளரிக்காய் ரொம்ப சிறந்ததுங்க. நீர்த்துவம் நிறைந்த நீர்த்துவம் நிறைந்த இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே உங்களுடைய சிறுநீரகங்களுக்கு மிகவும் சிறந்தது. நீர்த்துவம் நிறைந்ததுன்னா வெள்ளரிக்காய். இதில் முக்கியமாக வெள்ளரி பழம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ இந்த சீசனில் இதுக்கப்புறம் நமக்கு வெள்ளரி பழமாகவே கிடைக்கும். நல்ல ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும் பார்க்கும்பொழுதே. ஸோ அதை நீங்கள் தாராளமாக சிறுநீரகங்களுக்கோ இல்லை லிவர் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருந்தாலோ அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலோ நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போது நம்ம என்ன ரெகுலராக பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வெள்ளரிக்காயோ வெள்ளரி பழமோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. வெள்ளரிக்காய் ஜூஸ் குடிச்சு பாருங்களேன், கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஸோ வெள்ளரிக்காயை வந்து தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு சைடில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கணும். இதனோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடி சேர்த்துக்கணும். சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸ் வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரலாம். இல்லைங்க டாக்டர், எனக்கு வந்து கிட்னியில் ஸ்டோன்ஸ் இருக்கே, இதுக்கு என்ன பண்ணலான்னா டெய்லி ரெகுலராக ஒரு டூ வீக்ஸ் பதினைந்து நாட்களுக்கு நீங்கள் குடிச்சிட்டே வாங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும் போது ஒரு டூ டேஸ் நம்ம குடித்தாலே என்ன ரிசல்ட் நமக்கு தெரியும்னா யூரின் ஃப்ளோ நார்மலாக இருக்கும். ஸோ பர்னிங் மிக்சுரேஷன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நமக்கு எரிச்சலோட சிறுநீர் கழிக்கக்கூடிய நிலைமை இருந்தாலோ சில நேரத்தில் நமக்கு பிளாடரில் ஸ்டோன்ஸ் இருந்ததுன்னா ஹெமட்டூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. யூரின் போகும்போது சில நேரங்களில் ரத்தம் கலந்து வெளியேறுது. நீங்கள் யூரின் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அதாவது யூரின் டெஸ்ட் எடுக்கும்போதே பஸ் ஏதாவது ஃபார்மேஷன் இருக்கா அப்படின்றது தெரியும். ஸோ பஸ் கலெக்ஷன் ஏதாவது இருக்கா அப்படின்றது தெரிய வரும். இல்லை நமக்கு அதில் R B C cells, red blood cells ஏதாவது இருக்கா, அப்போது நமக்கு யூரின்ல என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை யூரின் அனலைஸ் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க ரெகுலராக ஒரு இரண்டு வாரங்களுக்கு இந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் வந்து நம்ம குடிச்சிக்கலாம். இதை தாண்டி வேறு என்னங்க குடிக்கலாம் டாக்டர்? இந்த பீன்ஸ்ன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, அது கிட்னி ஸ்டோனுக்கு யூஸ் ஆகுமா? வேக வைத்து சாப்பிட்லாமா? பொதுவாகவே நார்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாமே சிறுநீரகங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போது கிட்னி ஸ்டோன்ஸ் இருந்ததுன்னா பீன்ஸ், அவரைக்காய் இது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி வாழைத்தண்டு நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ வாழைத்தண்டு சாறு எடுத்து அதுலேயும் இதே மாதிரி சீரக பொடி சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இது எத்தனை நாட்களுக்கு குடிக்கலாம்? இதுவும் ஒரு டூ வீக்ஸோ த்ரீ வீக்ஸோ ரெகுலராக இந்த வாழைத்தண்டு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது சிறுநீரக கற்கள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக இந்த நீர்முள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய குடிநீர் வகை ரொம்ப சிறந்தது. நீர்முள்ளி கஷாயம் இருக்குங்க. நீர்முள்ளி கஷாயம் எதற்கெல்லாம் பயன்படுது? பொதுவாகவே யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது, பிளாடரில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, யூரின் போகும்போது எனக்கு வந்து எரிச்சலோடு போயிட்டுருக்கேன், ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்னால இந்த ப்ராப்ளத்தில் தவிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆண்கள், கிட்னியில் ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீர்முள்ளி கஷாயம் தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். ஸோ நீர்முள்ளி கஷாயம் ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது ஒரு நாளைக்கு ஒரு வேளை பயன்படுத்தினாலே போதுங்க, நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்துக்கும் இது ரொம்ப நல்லது. ஒருவேளை இதை தாண்டி உங்களுக்கு சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்குது, யூரியா கிரியேட்டின் லெவல் அதிகமாக இருக்குன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை சந்தித்து அதற்கான சரியான சிகிச்சைகளை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.